Casa Grand presents Kalyanamalai perfect match திருவிழா.
நவம்பர் இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில். தேடுவதை நிறுத்துங்க, தேர்ந்தெடுத்து மகிழுங்கள்.
Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் துர்கா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா கோவிந்தராஜன், அம்மா சுசீலா ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள்.
இவங்களுக்கு தான் வரன் பார்க்குறோம்.
சரி.
எங்களுக்கு ஒரு அன்பான குடும்பத்தில் என் மகளை மகள் மாதிரி பார்த்துக்கிற குடும்பத்திலேருந்து நல்ல உத்தியோகத்தில் இருக்க நல்ல ஒரு வரன் எங்களுக்கு தேவை.
சரி, Excellent, right, okay.
நாங்கள் முதலியார் சமூகத்தை சேர்ந்தவங்க, அகமுடையார்.
சரி.
துளுவேலார் அகமுடையார் இதில் இருந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஓகே, சொல்லுங்கம்மா.
எங்களுக்கு வந்து எங்கள் பொண்ணை மகள் மாதிரி ப பார்த்துக்கிற மாதிரி ஒரு நல்ல வரன் வேணும்.
சரி.
நல்ல குடும்பம், அன்பான பாசமான குடும்பம்.
ஓகேம்மா, அதே மாதிரிம்மா நிறைய நல்ல பசங்க இருக்கிறாங்க. Right, okay. Durga, என்ன படிச்சிருக்கிறீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நான் MCA முடிச்சுட்டு இப்போ டேட்டா அனலிட்டிக்ஸ் கோர்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன்.
சரி.
ஐடி ஜாப் தேடிட்டு இருக்கேன் நான்.
சரிப்பா.
எனக்கு வந்து ஒரு நல்ல அன்பான நல்ல குணமான ஒரு ஒருத்தர், நல்ல உத்தியோகத்தில் நல்ல சம்பாத்தியம் உண்டு, நல்லா பார்த்துக்கணும்.
ஆ அருமையாக பார்த்துக்கணும்.
கண்டிப்பாக.
நல்லா படித்து சிறந்த வேலையில் இருக்கிற அருமையான கணவன் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன்.
நன்றி நன்றி.
சிறந்த மருமகன் வருவாங்க. இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
ஜி துர்கா, வயது இருபத்தி ஐந்து, பிஎஸ்சி MCA முடித்தவர். இவர் நன்கு படித்து நல்ல பணியிலுள்ள வரனை எதிர்பார்க்கிறார். துர்கா பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் one zero nine six nine seven five. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
காலம் மாறலாம், ஆனா கல்யாண பட்டுனா அது போத்தி சாமுத்ரிகா பட்டு தான்.
போத்தீஸ் சாமுத்ரிகா பட்டு.
kalyanamalai நிகழ்ச்சியில் ரமேஷ் அரவிந்த் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பத்தி ரெண்டு. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் one zero four four zero seven one. B Tech civil பண்ணியிருக்கிறாரு. சிங்கப்பூரில் சிவில் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. டிகிரி அல்லது ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு எதிர்பார்க்கிறாரு. ரமேஷ் அரவிந்த் எதிர்பார்ப்புக்கேற்ற நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
kalyanamalai நிகழ்ச்சியில் தினேஷ்குமார் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஒம்பது. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் one zero eight six three three four. B Com மேலும் MBA பண்ணியிருக்கிறாரு. திருவள்ளூரில் ட்ராவல்ஸ் அண்ட் இன்சூரன்ஸ் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிறாரு. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு. தினேஷ்குமார் நினைக்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
Kalyanamalai perfect match திருவிழா.
பத்தாயிரம் வரன் தேடுவோர் ஒரே இடத்தில் சங்கமிக்கும் பிரம்மாண்டமான நிகழ்ச்சி.
உங்கள் வீட்டில் உடனடியாக திருமணம் நடைபெற வேண்டும் என்பதற்கான ஒரு மாபெரும் முயற்சி.
நவம்பர் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில்.
இரண்டு நாட்களும் காலை முதல் மாலை வரை வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான தனிப்பட்ட சந்திப்பு. நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு நடுவர் திருமதி பாரதி பாஸ்கர் தலைமையில் கருத்தாழமிக்க பட்டிமன்றம். நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு மணிக்கு தலை சிறந்த மருத்துவர்கள் பங்கு பெறும் பத்திரமா பாத்துக்கங்க பேச்சரங்கம் மற்றும் மாலை ஐந்தரை மணிக்கு நடுவர் திரு ராஜா தலைமையில் கலகலப்பான பட்டிமன்றம். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
Perfect match திருவிழாவில் பங்கேற்றுக் கொள்ளுங்கள். தேடுவதை நிறுத்துங்கள், தேர்ந்தெடுத்து மகிழுங்கள்.
உங்களுக்காகவே போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் ஸ்ரீனிவாச கல்யாண கலெக்ஷன்ஸ். போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் கோவிந்தராஜன் உங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அம்மா லக்ஷ்மி, பெரியம்மா லக்ஷ்மி ரத்னம் ரெண்டு பேர் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கம்மா, குடும்ப விவரங்கள் சொல்லுங்க.
என்னுடைய சகோதரி மகன் கோவிந்தராஜன் பிடெக் முடிச்சிருக்காரு.
சரி.
ஆருத்ராவில் சீனியர் மேனேஜராக இருக்கார்.
சரி.
நல்ல தன்மை உள்ளவர். யாராவது ஒருத்தர் கீழே விழுந்துட்டா உடனே போய் தூக்கி அவருக்கு உதவி செய்யக்கூடியவர். வடகலை ஐயங்கார் குடும்பத்தை சேர்ந்தவங்க.
சரி.
வடகலை ஐயங்கார் குடும்பத்திலே மணமகள் அமைந்தாலும் சரி, இல்லை ஐயர் தெலுங்கு பேசுகிறவங்க, எந்த விதத்துலையாவது ஒரு பிராமின் குடும்பத்தை பெண் கிடைச்சா மிகவும் சந்தோஷமாக இருக்கும்.
சரி. கோவிந்தராஜன் என்ன படிச்சிருக்கிறீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
B Tech mechanical sir.
சரி.
Arudra private கன்சர்னில் வேலை பண்ணுறேன்.
வேலை பண்ணுறீங்க, ரைட். ஓகே.
செவன்ட்டி தௌசண்ட் சேலரி வாங்குகிறேன்.
மனைவி எப்படி வேணும்?
அமைதியாக நல்ல பொண்ணாக இருக்கணும் சார். ஃப்ரெண்ட்லி, ஜோவியலாக இருக்கணும்.
சரி. கூடிய விரைவிலேயே நீங்கள் நினைக்கிற மாதிரி நல்ல ஒய்ஃப் உங்களுக்கு அமையணும். மிகச்சிறப்பான ஒரு மருமகள் உங்கள் குடும்பத்துக்கு வரணும். சன் டிவி கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்மா.
We Govindarajan, வயது முப்பத்தி ஏழு, பிடெக் முடித்தவர், சீனியர் இன்ஜினியராக சென்னையில் பணியிலுள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். கோவிந்தராஜன் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் nine five double four seven three. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
It takes passion, vision, and courage to build a legacy. Casagrand, transforming lives.
Kalyanamalai நிகழ்ச்சியில் மணிகண்டன் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி எட்டு. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் one zero two three four eight one. B C A பண்ணியிருக்கிறாரு. கும்பகோணம் முத்தூட் ஃபின்கார்ப்பில் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஓரளவு படித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு எதிர்பார்க்கிறாரு. மணிகண்டன் எதிர்பார்ப்புக்கேற்ற நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக வந்து அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
எங்க சூப்பர் ஸ்டாரோட ஸ்டார் பச்சையப்பாஸ் ஃபார் பிரைஸ். எங்க வீட்டு ஃபைவ் ஸ்டார்ஸோட ஃபைவ் ஸ்டார்ஸ் ஃபார் பச்சையப்பா சில்க்ஸ். எப்படி சூப்பர்னா?
Kalyanamalai நிகழ்ச்சியில் கிரண் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பத்தி நாலு. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் one zero nine three two nine eight. B E பண்ணிட்டு பெங்களூரில் ரிஸ்க் கண்ட்ரோல் அனாலிஸ்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. டிகிரி அல்லது ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. கிரண் விரும்புகிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
Kalyanamalaiயின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. வரனின் வயது இருபத்தி எட்டு. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிஇ முடித்து எலக்ட்ரிக்கல் இன்ஜினியராக பணியில் உள்ளவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் இருபத்தி மூன்று வயது முதல் இருபத்தி ஏழு வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்த பெண்ணை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு nine three four five nine one nine five one four.
Padmashree Swarna Mahal,
Wedding and Convention Center, landmark for every celebration.
landmark for every celebration.
Kalyanamalai perfect match திருவிழா.
பத்தாயிரம் வரன் தேடுவோர் ஒரே இடத்தில் சங்கமிக்கும் பிரம்மாண்டமான நிகழ்ச்சி.
உங்கள் வீட்டில் உடனடியாக திருமணம் நடைபெற வேண்டும் என்பதற்கான ஒரு மாபெரும் முயற்சி.
நவம்பர் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில்.
இரண்டு நாட்களும் காலை முதல் மாலை வரை வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான தனிப்பட்ட சந்திப்பு. நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு நடுவர் திருமதி பாரதி பாஸ்கர் தலைமையில் கருத்தாழமிக்க பட்டிமன்றம். நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு மணிக்கு தலை சிறந்த மருத்துவர்கள் பங்கு பெறும் பத்திரமா பாத்துக்கங்க பேச்சரங்கம் மற்றும் மாலை ஐந்தரை மணிக்கு நடுவர் திரு ராஜா தலைமையில் கலகலப்பான பட்டிமன்றம். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
Perfect match திருவிழாவில் பங்கேற்றுக் கொள்ளுங்கள். தேடுவதை நிறுத்துங்கள், தேர்ந்தெடுத்து மகிழுங்கள்.
kalyanamalai kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.